ஒரு இடத்தை கூட பிஜேபிக்கு கொடுக்க மாட்டோம். பிஜேபியினுடைய நிழலாக இருந்து பிஜேபியுடைய அத்தனை விதமான அநியாயங்களுக்கும் கடந்த காலத்தில் துணை போன அதிமுகவுக்கு மரணடி கொடுப்போம் என்று இந்த தேர்தல் முடிவுகள் வந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோவிலை கட்டினார். ஆனால் ராமர் கோவிலை கட்டி அந்த தொகுதியே இன்றைக்கு பிஜேபி வசம் இல்லை. நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவே மரணடி கொடுக்கின்ற விதமாகத்தான் அந்த தொகுதியினுடைய முடிவுகள் நமக்கு காட்டுகிறது. வேலையில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஆண்டிற்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை தருவேன் என்று சொன்ன நரேந்திர மோடி அவர்களுடைய பிம்பம் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. தமிழக வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு ஆதித்தமிழர் கட்சியின் கோடான கோடி நன்றி. 40லும் வெற்றி. தமிழகம் மற்றும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு இடத்தை கூட பிஜேபிக்கு கொடுக்க மாட்டோம். பிஜேபியினுடைய நிழலாக இருந்து பிஜேபியுடைய அத்தனை விதமான அநியாயங்களுக்கும் கடந்த காலத்தில் துணை போன அதிமுகவுக்கு மரணடி கொடுப்போம் என்று இந்த தேர்தல் முடிவுகள் வந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பார்ந்த தோழர்களே, கடந்த காலத்தில் 10 ஆண்டு கால ஆட்சியில மோடியினுடைய கொடுமைகள், சொல்லனா துயரங்கள் எத்தனை எத்தனை, நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ கொடுமைகள். மதவெறியை தூண்டிவிட்டு இந்துக்களோடு முஸ்லிம்களை மோதவிடுகின்ற, கிறிஸ்தவர்களை மோதவிடுகின்ற ஒரு போக்கினை கையாண்டார்கள். மதவெறியை மையப்படுத்தி பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோவிலை கட்டினார்கள். ஆனால் ராமர் கோவிலை கட்டி அந்த தொகுதியே இன்றைக்கு பிஜேபி வசம் இல்லை. ஆக அந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, அந்த நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவே மரணடி கொடுக்கின்ற விதமாகத்தான் அந்த தொகுதியினுடைய முடிவுகள் நமக்கு காட்டுகிறது. தோழர்களே, வணிகர்களை ஒடுக்குகிறோம், வணிகர்களிலிருந்து வரி வசூல் செய்கிறோம் என்று GST போன்ற வரிகளை சுமத்தி இந்த மக்களை, வணிகர்களை கசக்கி பிழிந்த பிஜேபிக்கு இன்றைக்கு சம்மட்டி அடி விழுந்திருக்கிறது. அது மட்டுமில்லை, சிறுபான்மை மக்களை குடியுரிமை சட்டம் என்கிற பெயரிலே இரண்டாம் தர குடிமக்களாக கொண்டு வர முயற்சி செய்த பிஜேபிக்கு இன்றைக்கு ஆப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, இன்றைக்கு எத்தனையோ லட்சம் இளைஞர்கள், கோடான கோடி இளைஞர்கள் வேலையில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஆண்டிற்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை தருவேன் என்று சொன்ன நரேந்திர மோடி அவர்களுடைய பிம்பம் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. அவருடைய பொய் பிரச்சாரத்திற்கு சரியான அடி இன்றைக்கு கிடைத்திருக்கிறது நண்பர்களே. அது மட்டுமல்ல, விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகின்ற அளவில் விலைவாசி உயர்வு இருக்கிறது.
எத்தனையோ விலை உயர்வுகள் இருந்தால் கூட மக்களுடைய அடிப்படை தேவையான கேஸ் சிலிண்டர் விலை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த அந்த காலகட்டத்தில் 500 ரூபாய்க்கு விற்ற ஒரு கேஸ் சிலிண்டர் இன்றைக்கு 1100, 1200 என்று விற்கப்படுகிறது. அதற்கான எந்த முயற்சியும் பிஜேபி அரசு செய்யவில்லை. இப்படி விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகின்ற அளவில் இருக்கிறது என்று சொன்னால் நரேந்திர மோடியினுடைய அமைச்சர்கள், குறிப்பாக நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவரிடம் குற்றச்சாட்டு வைத்தால் நான் பருப்பு விலை உயர்கிறது என்று சொன்னால் நான் பருப்பு சாப்பிட மாட்டேன் என்கிறார். நான் மிளகாய் விலை உயர்ந்திருக்கு என்று சொன்னால் மிளகாய் சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிறார். இப்படி திமிர்த்தனமான பேச்சுகள், அதற்கு விழுந்த ஒரு சம்மட்டி அடியாக தான் இந்த தேர்தல் முடிவுகளை நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. இது எல்லாவற்றுக்கும் மேலாக தேர்தல் பத்திரம் என்று ஒரு பத்திரத்தை கொண்டு வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பத்திரங்கள் வாங்கி கட்சிகளுக்கு அனைத்து கம்பெனிகளும் கொடுக்க வேண்டும் என்று நெருக்கடி கொடுத்து யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவர்களை கண்டறிந்து அவர்களை தண்டிப்பதற்கு பதிலாக அவர்களிடமிருந்து லஞ்சமாக கையூட்டாக தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்டது உலகின் மிகப்பெரிய ஊழல் என்று எதிர்க்கட்சிகளால் குற்றம் சுமத்தப்பட்ட அந்த தேர்தல் பத்திரங்களில் இன்றைக்கு பிஜேபியினுடைய அந்த முடிவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி எத்தனை எத்தனையோ பல்வேறு பிரச்சனைகளை நாம் பேசுகிறோம். ஆனால் அத்துணைக்கு மேலாக தமிழக வாக்காளர் பெருங்குடி மக்கள் ஒரு இடத்தை கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று 40 தொகுதிகளிலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சிக்கு ஒரு சான்றிதழ் வழங்குவதைப் போல 40 தொகுதிகளிலும் வெற்றியை தேடி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து அனைத்து கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு வலுவான கூட்டணி அமைத்து ஒரு மிகச்சிறந்த வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். அதற்காக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதித்தமிழர் கட்சி நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் அத்துணை வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக பிஜேபியினுடைய இந்த தற்காலிக வெற்றி என்பது நிரந்தர வெற்றி அல்ல. நிச்சயமாக 5 ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி செய்ய முடியாது. கூட்டணி கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் நிச்சயமாக பிஜேபி ஆட்சி அமைக்க முடியாது என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் உணர்த்தி இருக்கிறது. ஆகவே நாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்வோம். பிஜேபி ஆட்சி அமைக்கிறார்கள் என்று நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய எழுச்சி தான், நம்முடைய தொடர் போராட்டங்கள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அசைக்கவே முடியாது என்று சொன்ன ஒரு மிகப்பெரிய மலையை இன்றைக்கு அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக துடை தெரியப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு களம் காண்போம். பிஜேபியை மீண்டும் நெஞ்சுரத்தோடு எதிர்கொள்வோம். வெற்றி நமதே. ஜெய் பீம். நன்றி.